கற்பூரவள்ளியின் மகத்துவம் ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் விளக்கம் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கற்பூரவள்ளி செடிக்கு ஒரு சில செடிக்கு அதுதாங்க விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு இருக்குங்க. விருட்ச சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், கௌரி சாஸ்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மச்ச சாஸ்திரம் பார்த்தீங்கன்னா இந்த துர் துர்லபமான ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த சக்திகள் வராம இந்த ஓம்பல் திருஷ்டி, எதிர் வீட்டுக்காரி சும்மா என்ன பாக்குறா, எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, அந்த பார்வையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த கற்பூரவள்ளிக்கு இதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, எங்க குடும்பத்திலையும் நீங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ஓம்பல் இருக்கு, திருஷ்டி இருக்கு, வீட்டுல எப்ப பாரு பிரச்சனையா இருக்கு, அதுக்கு தீர்வு இருக்கா? இருக்கு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா கற்பூரவள்ளியின் மகத்துவம் ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் விளக்கம் கொடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ இந்த கற்பூரவள்ளி செடியில ஆன்மீகம் என்னங்க இருக்கு அப்படின்னா, இப்போ இப்போ இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஆன்மீகவாதின்னு வந்து எல்லா செடிக்கும் மகத்துவம் இருக்கு மகத்துவம் இருக்குன்னு சொல்லிங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் உண்மைதானா? இந்த ஆன்மீக ரீதியா வந்து கற்பூரவள்ளிக்கு பலன் இருக்கு, துளசி எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஏன்னா துளசி விருந்தா ரொம்ப நாளா இருக்கிறதுனால அதை ஏத்துட்டாங்க. இந்த நித்திய கல்யாணிக்கு மகத்துவம் இருக்கா, கற்பூரவள்ளிக்கு மகத்துவம் இருக்கா, இப்படிப்பட்ட சந்தேகங்கள், வெற்றிலைக்கு மகத்துவம் இருக்கா, இப்படின்னா சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. பொதுவாகவே வந்து பாருங்க, கடவுளையே ஈசனையே நம்பாதவங்களும் எத்தனை பேர் இருக்க தானே செய்யறாங்க. ஆக நம்பிக்கை இருக்கவங்க செய்யலாம், நம்பிக்கை இல்லாதவங்க அதை பெருசா வந்து இது நம்பிக்கை இல்லை இது பொய் அப்படின்னு யோசிக்க வேணாம், அதை கம்முன்னு விட்டுடலாம் நீங்க. அதுதான் பொதுவாக வந்து பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இறைவன் இல்லை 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 இல்லைன்றவங்க இறைவனை நிறைய நினைக்கிறாங்களாம், புரியுதுங்களா? இறைவன் இருக்கு இருக்குன்றவங்க கூட இறைவனை கம்மியா தான் நினைக்கிறாங்களாம். ஆக நம்பிக்கை இல்லாதவங்க இதை பத்தி பெருசா யோசிக்க வேணாம். ஆனா நம்பிக்கை இருக்கவங்க நீங்க இதை வந்து செய்யலாம். எப்படி அப்படின்னா, பொதுவாகவே கற்பூரவள்ளி செடிக்கு ஒரு சில செடிக்கு அதுதாங்க விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு இருக்குங்க. விருட்ச சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், கௌரி சாஸ்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மச்ச சாஸ்திரம், கனவு, கனவுகள்னால வரக்கூடிய பயன், நம்ம அதனோட பலன், இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. நம்மளுக்கு தெரியல இல்லைங்களா? நம்மளுக்கு தெரியாத விஷயத்த நம்ம போய் அப்படின்னுடுறோம். இந்த ஒரு நரி கதை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உயரத்துல இருக்க திராட்சை எக்கி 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 பார்த்துச்சான், அதால அந்த திராட்சை பறிக்கவே முடியலையா, உடனே போய் என்ன பண்ணிடுச்சான், அந்த திராட்சை புளிக்குது அந்த திராட்சை புளிக்குதுன்னு சொல்லிடுச்சான், அதால பறிக்க முடியல, அதனால அப்படி சொல்லிடுச்சான். அந்த மாதிரி நம்ம வந்து நினைச்சுக்க வேண்டாம். நம்மளால நம்மளுக்கு தெரியாத விஷயம் போய் நம்மளுக்கு தெரியாத விஷயம் உண்மை கிடையாது அப்படின்னு நினைக்கிறத விட அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உண்மையாவே இருக்கா? நிறைய சாஸ்திரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, இருந்தாலும் அதையும் மீறி எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எங்களை மாதிரி ஆளுங்க வந்து என்ன பண்றோம், அதை வந்து புதுசா நாங்கெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்றது இல்லை, முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதெல்லாம் தட்டி தூசி தட்டி கொண்டு வந்து உங்களுக்கு சொல்றோம். இதுல அகத்தியருக்கு பெரும் பங்கு உண்டுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் சொல்லியிருப்பார், சரிங்களா? சரி, ஓகே.
இப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த கற்பூர செல் வள்ளி செடிக்கு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட வாசத்துக்கு தீய சக்திகளை தன்கிட்ட அண்ட விடாத பார்க்கக்கூடிய தன்மையும் இருக்கு. புரியுதுங்களா? இப்ப வெண்கடுகு எப்படி தீய சக்தியை வந்து அண்ட விடாம தடுக்குது, அந்த மாதிரி கற்பூரவல்லிக்கு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. புரியுதுங்களா? நாயுருவி வேருக்கு இருக்கு. இதெல்லாம் வச்சு நல்லதும் பண்ண முடியுங்க, கெட்டதும் பண்ண முடியும். புரியுதுங்களா? நாயுருவி வேருக்கு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கீழநல்லி வேருக்கு இருக்கு. இதெல்லாம் சொல்றது. ஆனா அதெல்லாம் சூக்ஷ்மம். அதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு இருந்தா தான் சொல்லணும். சமூக வலைத்தளத்துல தேவையில்லாம சொல்லி அதை வந்து பாருங்க நல்ல விதத்துல பயன்படுத்துறதை விட தப்பான விதத்துல பயன்படுத்துறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆக எந்த ஒரு கெட்ட சக்தியும் இந்த கற்பூரவள்ளி செடி இருக்கு அப்படின்னா நெருங்காது அப்படிம்பாங்க. அதுக்காக பெரிய கெட்ட சக்தியை நம்ம யோசிக்க முடியாது. சின்ன அளவிலான பூத பிரேத பிசாசங்கள், துர் ஆத்மாக்கள், அதுக்கு தான். பெரிய யக்ஷினி, டாக்கினி, யோகினி இவங்களுக்கெல்லாம் அந்த பிரம்ம ராட்சசன் இவங்களுக்கெல்லாம் அந்த தன்மை கிடையாது. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக அதை கிராஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அவங்களெல்லாம் அடக்கிறதுக்கு அதை விட பெரிய சக்தி வேணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பத்தாது. ஆக இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துர் துர்லபமான ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த சக்திகள் வராம இந்த ஓம்பல் திருஷ்டி, எதிர் வீட்டுக்காரி சும்மா என்ன பாக்குறா, எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, அந்த பார்வையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த கற்பூரவல்லிக்கு இருக்கு. என்னை பார்த்து ரொம்ப வயிறு எறிகிறாங்க, அதனோட தாக்கம் எனக்கு இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. எல்லா பெரிய பெரிய காம்ப்ளிகேஷன்ஸே இதனால நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கவும் முடியாது. புரியுதுங்களா? சரி, இந்த கண் திருஷ்டி, ஓம்பல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தக்கூடிய தன்மை இந்த கற்பூரவல்லிக்கு இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்றாங்க, பொதுவா வீடு இருக்குன்னா வீட்டுல ஒரு தொட்டி வச்சாவது ஒரு கற்பூர செல் கற்பூரவள்ளி செடி நீங்க வளங்க. வளர்க்குறதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, நம்ம வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, இல்ல நம்மளுக்கே சளி பிடிக்குது அப்படின்னா கூட அந்த இலையை நெருப்புல வாட்டி அதை வந்து பாருங்க புழிஞ்சிங்களான்னா அந்த ஜூஸ் வரும். அதோட கூட கொஞ்சம் வந்து தேன் போட்டு நம்ம கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு சளி சட்டுன்னு கேட்கும். பட்டுன்னு குழந்தை it's a very good expectorant அப்படிம்பாங்க, வெளியே தள்ளும் சளியை வந்து கரைச்சி வெளியே தள்ளும். இருமல் மூலியமாவும் தள்ளும், இல்லை வெளிக்கு மூலியமாவும் வந்துடும். புரியுதுங்களா? இந்த மாதிரி மருத்துவ குணங்களும் அதுக்கு ஏ ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தலைக்கு கருமையாக்குறதுக்கும் இப்போ கற்பூரவள்ளி யூஸ் பண்றாங்க, ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்றாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. சரி, இப்போ இந்த கற்பூரவள்ளியை ஆன்மீக ரீதியாக நம்ம எப்படி வச்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் வந்து தொட்டி வச்சு வீட்டில் வளர்க்கலாம். வீட்டு வாசல்ல வைக்கலாமா, சைடில் வைக்கலாமா, உங்களுக்கு எங்கே இடம் இருக்கோ வச்சுக்கோங்க. கற்பூரவள்ளி வீட்டில் இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி எதிர்மறை ஆற்றல்களை விரட்டக்கூடிய சக்தி அப்படின்றது இருக்கு. ஆனால் சின்ன அளவிலான எதிர்மறை ஆற்றல்கள் தான், பெரிய லெவல்ல நீங்க யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கற்பூரவள்ளி இலையை நம்ம என்ன இதை வச்சு என்ன ஆன்மீக வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து வாரந்தோறும் வீட்டுக்கு சாம்பிராணி காட்டணும், சாம்பிராணி புகை போடணும் அப்படின்றது என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? நீங்க வாரந்தோறும் சாம்பிராணி போடலாம். இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த கற்பூரவள்ளி இலையை என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு அகல் எடுத்துக்கோங்க, நல்ல பெரிய சாணக்கிய மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு அஞ்சு கற்பூரவள்ளி இலையை வச்சிடுங்க. வச்சுட்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, சாதா கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரம் எடுத்து கூட உங்க பிள்ளை இருக்குன்னா பிள்ளைய பச்சை கற்பூரத்தை தூக்கிட்டு வர சொல்லுங்க. பச்சை கற்பூரத்தையும் வத்திப்பட்டியும் தூக்கிட்டு வர சொல்லுங்க. ஒரு சின்ன பச்சை கற்பூரம் எடுங்க. வீடு ஃபுல்லும் இப்போ எல்லாரும் பெரிய பெரிய வீடை கட்டிடுறோம் இல்லைங்களா, அந்த வீட்டில் லைவ்லினஸ் அப்படின்றதே ஒன்றும் இல்லை. காரணம் என்னன்னா, நான் எல்லா இடத்துலையும் ஆறு மணிக்கு லைட் போட மாட்டேன்றேன், கரண்ட் பில்லு மிச்சம் ஆகுது. நான் புழங்குற இடத்துல மட்டும்தான் போடுறேன். எனக்கு ரெண்டு மாடி வீடு இருக்கு, ரெண்டு மாடியும் நான் யாருக்கும் வாடகை விடல. ஆனால் நான் வந்து எனக்காக தான் வச்சுட்டு இருக்கேன். பிள்ளைங்க வராங்க, மருமக வரா மருமக வரா வச்சுட்டு இருக்கேன். அதை லைட் போட மாட்டேன்ற, அதில் இறை ஆற்றல் அப்படின்றதே கொண்டு போக மாட்டேன்ற. வாரத்தில் ஒரு நாள் நான் கொண்டு போகலாம். எப்படின்னா பச்சை கற்பூரம் வச்சு பிள்ளைங்களை வந்து பாருங்க, கூட வத்திப்பட்டி எடுத்துட்டு வர சொல்லுங்க. வத்தி குச்சியை வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு ஒவ்வொரு ரூமா நீங்கள் காமிச்சிட்டு வாங்க. ஒவ்வொரு ரூமா நீங்கள் பெருசாக மந்திரம் சொல்லணும், வழிபாடு பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒவ்வொரு ரூமா நீங்கள் காமிச்சுவாங்க. அந்த கற்பூரவள்ளி வந்து பாருங்க அப்படியே வந்து எரியும். எரிஞ்சு அந்த வாசம் வரும். அந்த வாசம் பரவுச்சுனாலே போதும். ஒவ்வொரு ரூமா அந்த பச்சை கற்பூரம் தீந்துரும், திருப்பி பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம் இப்போ குட்டி குட்டி டப்பால வர்றது மட்டும் இல்லைங்க, லூஸ்ல பெருசு பெருசா பெருசு பெருசா வெள்ளை வெள்ளையா வருது. அந்த மாதிரி ஒரு நூறு கிராம் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இதை வாரம் ஒரு முறை செய்யுங்க. ஒவ்வொரு ரூமா காமிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கற்பூரம் வந்து அணையிற மாதிரி இருக்கும்போது இன்னொரு கற்பூரத்தை சேர்த்து வைக்கணும். கூட ஒரு அசிஸ்டண்ட்டோட போயிடுங்க. எல்லா ரூமையும் பாத்ரூமையும் எல்லாம் காமிச்சிட்டு வாங்க. இது எல்லா ரூமையும் காமிச்சிட்டு பூஜை ரூம் காமிக்கணுமாம்மா, அங்கே இறையாற்றல் நிறைய இருக்குமா, அங்கே காமிக்கணுன்ற அவசியம் இல்லை, வேணும்னா காமிக்கலாம். எல்லா ரூமையும் காமிச்சிட்டு வந்து நான் சாமியே கும்பிடலம்மா, எப்படிம்மா இறையாற்றல் இருக்கோ அப்போ பூஜை ரூமையும் காமிங்க. எல்லா ரூமையும் காமிச்சிட்டு வந்து வீட்டில் நாலு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா நாலு பிள்ளைங்களையும் உட்கார வைங்க. இல்லை நான் என் ரெண்டு பிள்ளைங்க கணவர் தான் அப்படின்னா கணவரை உட்கார வைங்க, ரெண்டு பிள்ளைங்களை உட்கார வைங்க. கிழக்கு பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு பிள்ளைங்களையும் நல்லா இதை சுற்றிடுங்க. நீங்கள் தலைவாசலுக்கு வெளியே வந்து உங்களை வந்து இப்படி காமிச்சிட்டு, உங்களை சுத்த முடியாது, இப்படி காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, வெளியே கொண்டு போய் போட்டுருங்க. சிம்பிளான விஷயம், இவ்வளோதான். இதனால என்ன ஆகும், நம்மளுக்கு அதிகப்படியான கண் திருஷ்டி அப்படின்றது காணாம போயிடும். மற்றவங்களோட பார்வை நம்ம மேலே படியிறது, ஓம்பல் அப்படின்றது காணாம போயிடும். வீட்டில் சின்னூண்டு சின்ன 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 எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கு அப்படின்னா காணாம போயிடும். எளிமையான ஒரு பரிகாரம், இதை செய்யுங்க. வீட்டில் அழகா வச்சு தொட்டியில வளர்க்கலாம். இடம் இருக்குன்னா நாலு கற்பூரவள்ளி செடி செடியும் வச்சுக்கோங்க. நிறைய மருத்துவ குணங்கள், அபரிவிதமான மருத்துவ குணங்கள் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி எளிமையான விஷயங்கள் நீங்க செய்யலாம். இறை வழிபாடோட செய்யும் போது அதீதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா எங்க குடும்பத்திலையும் நீங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ஓம்பல் இருக்கு, திருஷ்டி இருக்கு, வீட்டில் எப்ப பாரு பிரச்சனையா இருக்கு, அதுக்கு தீர்வு இருக்கா? இருக்கு. செய்வினை இருக்கா மாதிரி இருக்கு, அதுக்கு தீர்வு இருக்கா? இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, என்ன பிரச்சனையா இருக்கோ அதுக்கு தீர்வு இருக்கா? இருக்கு. பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது, படிக்கவே மாட்டேங்குது, அதுக்கு தீர்வு இருக்கா? இருக்கு. அதே மாதிரி வீடு கட்ட முடியல, கடனா கடன் இருக்கு, ஆரோக்கிய குறைபாடு இருக்கு, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கா? இருக்கு. எதை பார்த்து நம்மளால தீர்வு சொல்ல முடியும்? இதெல்லாம் நாங்கள் பொதுவான பரிகாரங்கள் சொல்றோம். உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன வழிபாடு, என்ன சூக்ஷமான வழிபாடு, என்ன தீர்வு அப்படின்றத சொல்லுவோமா. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்புங்க, இல்லை மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி உங்கள் ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவாங்க. ஜாதகத்தை அனுப்பிச்ச பின்னாடி நாங்கள் பேசுவோம். அதுக்கும் மேலே நிறைய சூக்ஷ்மமான பரிகாரங்கள், பூஜை முறைகள், ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறோம், நேரடியாக வகுப்புகளும் எடுக்கிறோம். சேர்ந்து பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.